கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரை பாடப்போகிறோம். மலைகள் விலகி போனாலும் பர்வதம் நிலையற்று போனாலும் தேவ கிருபையோ விலகாது, தேவ கிருபையோ விலகாது. மலைகள் விலகி போனாலும் பர்வதம் நிலையற்று போனாலும் தேவ கிருபையோ விலகாது, தேவ கிருபையோ விலகாது. பூமியில உம்மை தவிர யாரும் இல்லையே, பரலோகில் உம்மை தவிர யாரும் இல்லையே. பூமியில உம்மை தவிர யாரும் இல்லையே, பரலோகில் உம்மை தவிர யாரும் இல்லையே. பூமியில வாழ்ந்தாலும் பரலோகம் சென்றாலும், பூமியில வாழ்ந்தாலும் பரலோகம் சென்றாலும் நீரின்றி துணையேதையா, நீரின்றி வழியேதையா, நீரின்றி துணையேதையா, நீரின்றி வழியேதையா. மலைகள் விலகி போனாலும் பர்வதம் நிலையற்று போனாலும் தேவ கிருபையோ விலகாது, தேவ கிருபையோ விலகாது, தேவ கிருபையோ விலகாது, தேவ கிருபையோ விலகாது. உம்முடைய கிருபை விலகாது. உங்கள் கிருபை எப்போது எங்கள் கூட இருக்கும், எல்லா சூழ்நிலையும் எங்கள் கூட இருக்கும். பலவீன நேரத்திலும் சோர்வின் நேரத்திலும் உங்கள் கிருபை எங்களை தாங்குகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எல்லார் மேலும் அந்த கிருபை தொடர்ந்து சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்காக எண்ணாகம புஸ்தகம் அதனுடைய 6ஆம் அதிகாரம் அதனுடைய 24, 25, 26 வசனங்கள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாசித்த இந்த வேத வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு தேவனுடைய மனுஷன், அதாவது தேவனுடைய பிள்ளைகளை, அதாவது ஒரு மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கென்று இந்த பூமியில் சில மனுஷர்களை தேவன் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்கு அந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் கூறுவதற்கென்று தேவன் ஏற்படுத்தி வைத்த மனிதர்கள் யார் என்றால், அதுதான் தேவனுக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஊழியக்காரர்கள். நீங்கள் அதனுடைய 22, 23 படித்து பாருங்கள். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவன் குமாரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது. பார்த்தீங்களா, அன்றைக்கு ஆரோனும் அவருடைய குடும்பமும் தான் ஊழியத்தை, குமாரர்களும் தான் ஊழியத்தை செஞ்சுருந்தாங்க. ஆசரிப்பு கூடாரத்தில், தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரிய ஊழியம் செய்தவர்கள் அந்த ஆரோனுடைய குடும்பத்தார். அதில் லேவியர்கள் இருந்தாங்க. லேவியர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா வேத பாரகர்கள். அவங்க வேதத்தை பகுத்து போதிக்கிறவங்க. அந்த ஆசாரியர்களும் ஆரோனுடைய குடும்பத்தில் இருக்கிற ஆசாரியர்களும் லேவியர்களும் ஜனங்களை பிளஸ் பண்ணி ஆசீர்வதித்து ஆசீர்வாதம் கூறுவாங்க. அவங்க ஆசீர்வாதம் கூறும்போது அந்த ஆசீர்வாதம் அவங்க மேலே பலிக்கும், அது அப்படியே நடந்து நிறைவேறும். இதே மாதிரி ஒரு சம்பவம் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை ஊழியத்திற்காக அனுப்பும்போது, ரெண்டு ரெண்டு பேராக அனுப்பும்போது ஒரு காரியத்தை சொல்லி அனுப்புகிறார். நீங்கள் ஒரு பட்டணத்துக்கு போகும்போதோ ஒரு கிராமத்துக்கு போகும்போதோ ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசித்து அந்த வீட்டில் பிரவேசிக்கும் போது அங்கே இருக்கிறவர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். வாழ்த்து சொல்லிவிட்டு அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு என்னுடைய சமாதானத்தை கூறுங்கள் என்று சொல்கிறார். அந்த சமாதானத்தை கூறும்போது அந்த சமாதானத்தை பெறுவதற்கு அங்கே யார் தகுதியாக இருக்கிறாங்களோ அந்த தகுதி உடையவங்களுக்கு என்னுடைய சமாதானம் அவங்க இருதயத்தில் போய் நீங்கள் கூறுகிற அந்த சமாதானம் அவங்க இருதயத்தில் தங்கும். ஒருவேளை அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அந்த நீங்கள் கூறக்கூடிய ஆசீர்வாதமான வார்த்தைகளை சுதந்திரிப்பதற்கும் தகுதி இல்லாமல் பாவத்தில் வாழ்ந்து தெய்வத்துக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டு சில மனுஷர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் தங்காது, அது திரும்பி மறுபடியும் உங்களிடத்திற்கே வந்துவிடும் என்று இயேசு போதிக்கிறதை பார்க்கிறோம். இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்ம எப்போவுமே ஆயத்தமாக இருக்கணும்.
நீங்கள் ஆலயத்துக்கு போனாலும், நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணாலும், நீங்கள் சபையோடு ஐக்கியப்பட்டிருக்கும்போது உங்களை நடத்தக்கூடிய தேவனுடைய ஊழியக்காரர்கள் உங்களை பார்த்து ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லும்போது அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தகுதியாக இருக்கணும். ஒரு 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 காரியத்தை சொல்கிறேன். ஒருவர் வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்படுகிறது, நீங்கள் தண்ணி கேட்குறீங்க, அவங்க சொல்கிறாங்க நீங்கள் பாத்திரத்தை காட்டுங்க, நான் தண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பாத்திரத்தை நீங்கள் அழகாக திறந்து வச்சிங்கன்னா ஊற்றக்கூடிய தண்ணீரை நீங்கள் பிடித்து கொள்ள முடியும். நீங்கள் அதை திருப்பி பிடிச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தை எப்படி உங்களுக்கு அந்த தண்ணீர் உங்கள் பாத்திரத்தில் நிற்கும்? நிறைய நேரங்களில் நம்முடைய பாத்திரம் ஒரு ஓட்டையான பாத்திரமாக அல்லது சரியான வாழ்க்கையாக இல்லாததுனால கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம மேலே தங்காமல் தேவ ஊழியர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் பலிக்காமல் வேதனையும் கண்ணீரும் கவலையுமாக இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஊழியக்காரங்களுக்கு எதிராக பேசி, ஊழியக்காரங்களுக்கு விரோதமாக முறுமுறுத்து, ஊழியக்காரங்களை தூசித்து திரிகிறதுனால அந்த ஊழியக்காரங்க ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்கிறதுக்கு பதிலாக மனதில் வேதனைப்பட்டு, ஆண்டவரே இந்த ஜனங்கள் எனக்கு இப்படி விரோதமாக பேசுகிறாங்களேன்னு சொல்லி அவர் துக்கப்பட்டு உங்கள் மேலே வருத்தப்படும் போது அதனுடைய விளைவுகளும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். எனவே ஒருபோதும் கர்த்தருடைய ஊழியர்களை தூசித்து பேசவோ பரிகாசம் பண்ணவோ குறை சொல்லுவதோ ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆரோக்கியமல்ல, ஆசீர்வாதத்தை இழக்க பண்ணும். எனவே இந்த நாட்களை நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு கூட இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக, தேவனை பின்பற்றுகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால், அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நேராக நீங்கள் வருவீர்கள் என்றால் உங்கள் இருதயத்தை தேவனுக்கு முன்பாக உத்தமமாக காத்துக்கொள்ளுங்க. அப்பந்தான் உங்களுக்காய் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் உங்கள் வீட்டுக்கு வரும், உங்கள் குடும்பத்தில் பலிக்கும், உங்கள் பிள்ளைகள் மேல் பலிக்கும். உங்கள் குடும்பமே நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு ஆண்டவரோடு உள்ள உறவை நன்றாக வைத்து கொண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற ஒரு பாத்திரமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, ஆசீர்வாதத்திற்கு பெற்றுக்கொள்வதற்கான தகுதியுள்ள பாத்திரங்களாக உங்கள் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மாற்றும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. குறைகள் இருந்தால் மன்னித்து பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.